எல்லோருக்கும் வணக்கம். இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனையோ பொய்யான விஷயங்களை பேசியிருக்கிறாரு, உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசக்கூடியவர் தான். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையை தான் பேசி வர்றாரு. அவர் வந்து கட்சியை அபகரித்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நமக்கு வந்து இருக்கக்கூடிய கோபம் அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர் உண்மையை பேசும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையை பேசியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோமாக்கும் ஒரு 3 விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். முதலாவது விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த SDPI அவர்கள் நடத்திய அந்த மாநாட்டில் ஒரு கேமியோ ரோல் அப்படி சொல்லலாம். அதாவது திரைப்படத்தில் சொல்லுவாங்கல்ல ஒரு கேமியோ அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க படம் நடிச்சிட்டு இருப்பாங்க, அதில் திடீர்னு அந்த இடத்துல கடைசியாக ஒரு சீனில் மட்டும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க பாருங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க நடத்தின மாநாட்டில் இவர் போய் கலந்துருக்கிறாரு. அந்த மாநாட்டில் ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நான் தவந்து தவந்து போய் தான்
நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
அவரே பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஏன் அந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, அப்ப அவர் மனசே உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு. எங்க பார்த்தாலும் நம்ம தவந்து போய் தான் வந்து முதலமைச்சர் ஆனா பண்ணாருன்னு சொல்லி காமிக்கிறாங்க, யாரோ சொல்றதுக்கு நம்மளே அதை சொல்லிடுவோமேன்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிட்டாரு. ஆனா அதுல ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, தவந்து போனதோட முடிச்சுக்கிட்டாரு. தவந்து ஊர்ந்து நகர்ந்து படுத்து நான்கு கால் பிராணியாக மாறி இதெல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். பரவாயில்லை, என்ன வரக்கூடிய காலகட்டத்தில் அவர் அதெல்லாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது உண்மை என்ன அப்படின்னா, பாஜகவுடன் இனி வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படி. முதல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் இடத்துல இருக்கு? உங்ககிட்டயா இருக்கு? வெறும் 3500 பேர்த்த நீங்க விலைக்கு வாங்கிட்டா கட்சி உங்கள்கிட்ட வந்துருமா? யார் உங்களுடன் கூட்டணி வைக்க இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க? 3 நாளைக்கு முன்னாடி நடத்தின ஒரு மாநாடு, புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் நடத்திய ஒரு மாநாட்டில் நீங்க போய் கலந்துக்கிறீங்க. அவரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு? OPS அவர்கள் மீண்டும் இந்த கட்சியில இருந்தா மட்டும்தான் அந்த கட்சி வலுவடையும், அப்பதான் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதிலே தெரிய வேணாமா உங்க லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரு தேர்தல் நடக்கும்போது சிறையில் இருக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தொடர்ந்து வழக்குகள் வரிசையை கட்டி கொண்டிருக்கன. அப்ப அந்த வழக்குல எப்படி இருந்தாலும் ஒரு தண்டனை கிடைக்கும் போது ஏறக்குறைய உறுதியாகி போச்சு. அதனால நம்மளே வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயிலுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராகி விட்டாரோ என்னமோ. மூன்றாவது விஷயமா வந்து பார்த்தோம் அப்படின்னா, என்னை பார்க்க வரக்கூடியவர்கள், அதாவது என்னை சந்திக்க வரக்கூடியவர்கள் பூங்கொத்தை கொண்டு வருவதை தவிர்த்து விடுங்கள், புத்தகத்தை கொண்டு வாருங்கள் சொல்றாரு. யாரு? கம்பராமாயணத்தை எழுதின சேக்கிழார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவாளி. புரட்சி தமிழரா புரட்டாசி தமிழரா ஏதோ பேர் வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏன் புத்தகத்தை கொண்டு வர சொல்றாரு? அவருக்கு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. ஏன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை வருட கணக்கில் கிடைக்கலாம். அப்படின்றப்ப உள்ள உட்காந்துட்டு அவர் இந்த நீங்க கொடுக்கக்கூடிய பூங்கொத்தை வச்சு அழகா பார்த்துக்கிருப்பாரு. இதே நீங்க புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா உள்ள உட்காந்து அவர் வாசித்து பார்ப்பார்ல, பொழுது போகும்ல. அப்ப அவர் கரெக்டாக தான் கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எனக்கு பூங்கொத்து கொடுக்காதீங்க, புத்தகம் கொடுத்துருங்க, ஜெயிலில் உட்காந்து படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. இவ்வளோ படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல கட்சி விதியை படிச்சீங்களா?
என்ன கட்சி விதியில என்ன இருக்கு? கழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரக்கூடிய அந்த பொதுச்செயலர் என்கின்ற பதவியை பெறணும் அப்படின்னா கடைக்கோடி தொண்டர்களை தான் இந்த தலைமையை தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற விதியை இதய தெய்வம் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் அந்த சட்டத்திட்ட விதியை வகுத்தார். எதனால் அந்த விதியை வகுக்கிறாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பொதுக்குழு செயற்குழு, அதாவது அன்றைய காலகட்டத்தில் 30 பேர் கொண்ட செயற்குழு தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரமா இருந்தது. அந்த செயற்குழுல 30 பேர்த்துல 26 பேர் நம்மளுடைய புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஆதரவு தெரிவித்ததன் காரணமாக அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார் தலைவர் அவர்கள். அதனால ஒரு விதியை கொண்டு வராரு. இது போன்ற ஒரு சூழ்நிலை மீண்டும் நாம் துவங்கக்கூடிய இந்த இயக்கத்துல எந்த ஒரு தலைவருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அப்படிப்பட்ட விதியை இன்னைக்கு மாத்தி நீங்க வந்து அதிமுகவுடைய தலைமை என்றால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதிமுகவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை என்றால் கழகத்தை காத்த நிகழ்கால பரதன் என்று இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் புகழப்பெற்ற ஜல்லிக்கட்டு நாயகராக, தொண்டர்களில் ஒருவராக, தொண்டர்களின் தலைவராக, கழகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஐயனாராக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். வரக்கூடிய காலகட்டத்தில் 2024 கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சேர்ந்து அமைக்கக்கூடிய அந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்வார்.